இப்போ ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டது அதிகமான ப்ரைஸ் போட்டிருந்தேன். இந்த வோல்க்ஸ்வேகன் வண்டி இப்போ ப்ரைஸ் அர்ஜென்ட்டாக கஸ்டமர் வெளியே ஃபாரின் போகிறாரு. அதனால இந்த வண்டி இப்போ ரேட்டு ஃபர்ஸ்ட் போட்டதை விட ரொம்ப சீப் ரேட் கொடுத்துருக்காரு. யாருக்கு லக்கின்னு பார்ப்போம். இது 2016 சிங்கிள் ஓனர் வோல்க்ஸ்வேகன் வென்டோ, ஒரே ஓனர், ஆட்டோமேட்டிக் இருங்க, டீசல் காரு. இது ஃபண்டே நாங்கள் 100% லோன் வாங்கி தரோம். 100% வேல்யூவான கஸ்டமராக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக பைசாவே கட்டாமல் வண்டி எடுத்து போகலாம். அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா லோ கஸ்டமர் ரொம்ப ப்ரைஸ் கம்மி பண்ண. ஃபர்ஸ்ட் நான் போட்ட அந்த வீடியோ இது பாருங்க. இந்த வண்டி போட்டிருக்கிறேன். பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய் போட்டிருப்பேன். 5,50,000 ரூபாய் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு பாருங்க, நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு லக்கு, ரொம்ப சீப் ரேட் கொடுத்துருக்காரு கஸ்டமரு. 5 லேக்ஸ் மேலே எதனா வந்தால் கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டாரு. நீங்கள் வாங்க, இந்த ரேட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது தமிழ்நாட்டிலேயே. அவ்வளோ சூப்பரான ஒரு வென்டோ. இந்த வென்டோவோட வீடியோ ஃபுல் வீடியோ பாட்டு மேலே போட்டிருப்பேன். திரும்ப ஒரு வீடியோ ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்க. ஹைலைன் மாடலுங்க, சூப்பராக இருக்கும். 2016ங்க, ஆட்டோமேட்டிக் வண்டி சூப்பராக இருக்கும். நல்லாவே இருக்குது வண்டி. நம்ம கிட்ட கொடுக்குற வண்டியெல்லாம் நல்ல வண்டி மாதிரி தான் கொடுக்குறோங்க. எந்த குறையும் இருக்காது. ஃபுல் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். சர்வீஸ் எல்லாம் எது வேணா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படியே 5 லேக்ஸ் லோனு வாங்கி கொடுத்துருங்க. 5 லேக்ஸ் அபோவ் கேட்டிருக்கிற கஸ்டமரு. கண்டிப்பாக இது சூப்பர் ரேட்டு, சான்ஸான ரேட்டு, மிஸ் பண்ணாதீங்க. இவ்வளோ கம்மி நான் என் லைஃப்லேயே பார்த்தது இல்லைங்க. ஏன்னா 16 மாடல் மேனுவல் கீரே உங்களுக்கு இந்த ப்ரைஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இன்டீரியர்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பழைய வீடியோ போட்டு இருந்தாலும் உங்களுக்கு புது வீடியோ போட்டிருக்கிறோம் பாருங்க. அருமையான காரு வோல்க்ஸ்வேகன் வென்டோ பாருங்க. ஏதாச்சும் செலவு இருக்கா பாருங்க. இந்த லோ பிரைஸ்க்கு யாரா கொடுப்பாங்க பாருங்க. இது எல்லாம் யாரும் 5 லேக்ஸ்க்கு கொடுப்பாங்க? சூப்பரான பிரைஸ்ங்க. 16 மாடல், சரியான பிரைஸ், அருமையான காருங்க. இந்த மாதிரி சான்ஸான ரேட்டெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து மறு ஒளிபரப்பு போடுறதுக்கு காரணம் ப்ரைஸ், அவருக்கு கஸ்டமர் ரொம்ப எமர்ஜென்சியா, அதனால வண்டி டிஸ்போஸ் பண்ணிட்டு போயிடலான்ட்டு சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க, சூப்பரான ப்ரைஸு. கண்டிப்பா அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.